இறைவனுக்கு நன்றி. திலகம் சிவாஜி கணேசன் அதிரடி ஆக்ஷன் ஹீரோவாகவும் குணச்சித்திர நடிப்பும் கலந்து ஒரு நடிப்பின் பெரும் பரவசத்தை ஏற்படுத்திய திரைப்படம்தான் உத்தமபுத்திரன். 1958களில் மிகப்பெரிய ஒரு கலக்கு கலக்கிய படம். இரட்டை வேடம், அதே சமயத்தில் காதல், பாசம், வீரம் எல்லாம் கலந்து நடிகர் திலகம் தன்னுடைய நடிப்பில் வெளிப்படுத்தி நம்மை திணற வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நடனத்தில் யாரடி நீ மோகினி என்ற பாடலில் அவர் அந்த ஹிந்தி நடிகை ஹெலனுக்கு ஈடு கொடுத்து, அவரே பெரிய டான்சர், அவருக்கே ஈடு கொடுத்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு நடனத்தை ஆடி கலக்கியிருப்பார் நடிகர் திலகம். உத்தமபுத்திரன் பற்றிய ஒரு விவரம் பார்த்துக்கொள்வோம். சிவாஜி கணேசன் இரட்டை வேடத்தில் நடித்தார். M K. Radha, M N. Nambiar, Thangavelu, O A. K. Thevar, Padmini, Kannamba, Ragini, Bakkiyam நடித்திருந்தனர். ஸ்டண்டு சோமு, திரைக்கதை வசனம் இயக்குனர் ஸ்ரீதர், பாடல்கள் மருதகாசி, சுந்தரவாத்தியார், KS. Gopalakrishnan, Kuma Balasubramaniam, தயாரிப்பு Venus Pictures, direction D. Prakash Rao. Prakash ராவுடைய அந்த டைரக்ஷன் மிக அளவில் நேர்த்தியாக, சுறுசுறுப்பாக மிகப்பெரிய ஒரு படத்தை ஒரு நம் முன்னே அந்த இரட்டையர்களின் நடிப்பையும் அந்த காதல் காட்சிகளையும் கொண்டாட வைத்தன. பி.யு. சின்னப்பாவை இரட்டை வேடத்தில் நடிக்க வைத்து உத்தமபுத்திரன் படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸார் TR. Sundaram தயாரித்திருந்தார். அதுதான் தமிழ் சினிமாவில் முதன் முதலாக வெளிவந்த முதல் இரட்டை வேட படம். அந்த இரட்டை வேட கதையை வாங்கி தயாரித்தால் பெரும் வெற்றி கிடைக்கும் என்று முடிவு செய்த வீனஸ் பிக்சர்ஸ் மாடர்ன் தியேட்டர்ஸ் சுந்தரம் அவர்களிடமிருந்து உரிமையை பெற்று ஸ்ரீதரிடம் கொடுத்து திரைக்கதை வசனத்தை எழுத வைத்து சிவாஜியை இரட்டை வேடத்தில் உத்தமபுத்திரனாக நடிக்க வைத்தனர். புத்திரனின் கதை சுருக்கம். ஒரு மன்னன், அவனுக்கு பொல்லாத ஒரு மைத்துனன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு தான் மன்னனாக வேண்டும் என்பதே லட்சியம். மகாராணி கருவுறுகிறாள். மன்னனுக்கு மருந்து கொடுத்து தீர்த்து கட்டுகிறான் மைத்துனன். பிறக்கப் போகும் குழந்தையையும் அழித்துவிட்டால் தானே ராஜா என்று இருமாப்புடன் சகோதரி குழந்தையை பெறும் நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை கொன்று விடும்படி பணம் கொடுத்து ஒருவனிடம் ஒப்படைக்கின்றான். அவனோ குழந்தை பாக்கியம் இல்லாதவன். அந்த குழந்தையை கொண்டு போய் மனைவியிடம் கொடுத்து விட்டு குழந்தையை கொன்றுவிட்டதாக பொய் சொல்கிறான். அந்த குழந்தைக்கு விக்ரமன் என்று பெயரிட்டு வளர்க்கின்றான். மகாராணி இன்னொரு ஆண் குழந்தை பெறுகிறார். மகாராணி விழித்துக் கொள்கிறார். மன்னனாக மணிமகுடம் சூட்டிக்கொள்ளும் மைத்துனனின் ஆசை தவிடுபொடு ஆகிறது. வேறு வழியில்லாமல் அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை அவனே ஏற்றுக்கொள்கிறான். அவனிடம் வளரும் குழந்தைக்கு பார்த்திபன் என்று பெயர் வைத்து சிறு வயது முதலே மது மங்கை என்று தனது பாணியில் அவனை ஆசை மூட்டி தனக்கு தான் சொல்லுவதை கேட்கின்ற ஒரு அடிமை போல தன்னுடைய சகோதரி மகனை உருவாக்குகின்றான். இருவரும் வளர்ந்து இளைஞர்களாகிறார்கள். விக்ரமன் ஒருமுறை மந்திரி குமாரியை காப்பாற்ற காதல் பிறக்கிறது. மந்திரி குமாரியின் மகளை சந்தித்து பார்த்திபனும் அவளை நேசிக்கின்றான். சகோதரர்கள் இருவரும் ஒருமுறை சந்தித்துக் கொள்கிறார்கள். விக்ரமனை சிறையில் அடைத்துவிட்டு தன்னைப் போலவே உருவ ஒற்றுமை கொண்ட அவனுக்கு முகமுடி போட்டு விடுகின்றான் பார்த்திபன். சிறையில் இருப்பது தன்னுடைய காதலன்தான் என்பதை அறிந்து கொள்ளும் மந்திரி மகள் பார்த்திபனை காதலிப்பது போல நடித்து முகமுடி சாவியை அபகரித்து கொள்ள முகமுடியிட்டு ஜெயிலில் அடைத்து இருக்கும் விக்ரமன் முடிவில் காப்பாற்றப்படுகிறான். மந்திரி மகளை மணக்கின்றான். மக்களாட்சி மலர்கின்றது. கதை கேட்டவுடனே உங்களுக்கு ஒரு படம் நினைவுக்கு வந்திருக்கணுமே. ஆமாம், 23ஆம் புலிகேசி இந்த படத்தின் கதைதான். இந்த கதைதான் உல்டா செய்து உருவாக்கப்பட்டது 23ஆம் புலிகேசி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரட்டை வேடத்தில் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் அனைவரையும் வியக்கும் வண்ணம் நடிப்பில் அசத்தியிருந்தார். மேல்நாட்டு பாணியில் வித்தியாசமான நடனத்துடன் யாரடி நீ மோகினி பாடலுக்கு அவர் ஆடும்போது உடலின் ஒவ்வொரு அசைவும் பார்ப்பவர்களை ஆட வைக்கும். பம்பாய் கவர்ச்சி நடிகை ஹெலனுடன் சேர்ந்து சிவாஜி ஆடும்போது படம் பார்க்கும் அனைவரையும் கைத்தட்ட வைத்து ரசிக்க வைத்தது அந்த பாடல் காட்சி. இயக்குனர் சிறிதரின் திரைக்கதை அமைப்பும் அவர் எழுதிய எளிமையான வசனங்களும் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்திருந்தது. டைரக்டர் டி. பிரகாஷ் ராவ் காட்சி அமைப்புகளில் ஒரு சிறிய அளவு கூட குழப்பமே இல்லாமல் தெளிந்த நீரோடை போன்று படத்தை உருவாக்கியிருந்தார். படத்தின் இமாலய வெற்றிக்கு இன்னொரு முக்கிய காரணமும் அதுதான். திரைக்கதை அந்த அளவுக்கு அமைக்கப்பட்டிருந்தது. படத்தின் ஒவ்வொரு பாடலும் தேன் சொட்டும் போல அவ்வளவு இனிமையாகவும் அழகாகவும் அந்த காட்சிக்கு பொருந்தக்கூடியதாகவும் ஈர்ப்புடன் இருந்தது பாடல்கள். முல்லை மலர் மேலே, காத்திருப்பான் கமலக்கண்ணன், உன்னழகை கன்னியர்கள் கண்டதினாலே, அன்பே அமுதே அருங்கனியே போன்ற பாடல்களும் அத்தனையும் ஜி ராமநாதன் சூப்பர் ஹிட் பாடலாக்கியிருந்தார். சிவாஜியின் சினிமா வாழ்க்கையில் மறக்க முடியாத படங்களின் வரிசையில் உத்தமபுத்திரனும் மிகப்பெரிய இடத்தை தான் பிடித்தது. 100 நாட்களை தாண்டி மாபெரும் வெற்றி பெற்றது உத்தமபுத்திரன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.